அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முத்துமாரி. எனக்கு தற்போது 23 வயதாகிறது. நான் தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே வீரசிகாமணியை அடுத்த வென்றிலிங்கபுரம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் வைரவசாமி. அவருக்கு 30 வயதாகிறது. நானும் என் கணவனும் 2 பேருமே வீரசிகாமணியில் உள்ள ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில்தான் ஊழியராக பணியாற்றி வருகிறோம். தினமும் காலையில் என் கணவனுடன் நான் அவருடைய மோட்டார் சைக்கிளில் வேலைக்கு செல்வேன். இரவு அவருடனே அதே மோட்டார் சைக்கிளில் வீட்டுக்கு வந்துவிடுவேன். எனக்கும் என் கணவனுக்கும் திருமணமாகி 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் தற்போது வரை எங்களுக்கு ஒரு குழந்தை இல்லை. நான் பள்ளியில் படிக்கும்போதே என்னுடைய சீனியரான இசைக்கு முத்துவை நான் காதலித்து வந்தேன். தற்போது இசைக்கு முத்துவுக்கு 29 வயதாகிறது. பள்ளி பருவத்திலேயே நானும் அவரும் காதலித்து வந்தோம். அடிக்கடி தனிமையிலும் சந்தித்து வந்தோம். அதன் பிறகு நான் கல்லூரி சென்ற பிறகும் நான் இசைக்கு முத்துவுடன் என்னுடைய காதலையும் தொடர்ந்து வந்தேன். அடிக்கடி தனிமையில் சந்தித்து எங்களுடைய காதலையும் நாங்கள் வளர்த்து வந்தோம். உல்லாசமாகவும் இருந்து வந்தோம். அதன் பிறகு கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு நான் நிதி நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தேன். அங்குதான் நான் வைரவசாமியை சந்தித்தேன். வைரவசாமி என்னை பார்த்ததும் காதல் வயப்பட்டார். அவரும் என்னை காதலிக்கவும் ஆரம்பித்தார். நான் என்னுடைய முன்னாள் காதலான இசைக்கு முத்துவுக்கு தெரியாமல் வைரவசாமியை காதலித்து வந்து கொண்டிருந்தேன். அதன் பிறகு இசைக்கு முத்துவுக்கு வேலை இல்லாததால் நான் வைரவசாமியை திருமணம் செய்து கொள்ள நினைத்தேன். அவரிடமே என்னுடைய வீட்டில் வந்து பெண் கேளுங்கள் என்றும் கூறினேன். அப்போது வைரவசாமி என்னுடைய வீட்டுக்கு வந்து பெண் கேட்டார். நான் இசைக்கு முத்துவை காதலிக்கும் விவகாரம் என்னுடைய பெற்றோருக்கும் தெரியும். ஆனால் என்னுடைய பெற்றோர்கள் இசைக்கு முத்துவுக்கு திருமணம் செய்து கொள்ள விரும்பாமல் வைரவசாமிக்கு திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டனர். காரணம், அவருக்கு வேலையும் இருந்தது. நானும் அதே நிறுவனத்தில் வேலை செய்வதால் இருவருக்கும் திருமணம் செய்து வைக்கலாம் என முடிவு செய்து எங்களுக்கு திருமணமும் செய்து வைத்தனர். ஆனால் நான் வைரவசாமியை திருமணம் செய்து கொள்வது இசைக்கு முத்துக்கு தெரிந்து அவர் அதிர்ச்சியும் அடைந்தார். அவர் என்னை கண்டிக்கவும் செய்தார். நான் அப்போது நான் என்ன செல்ல, என்னுடைய பெற்றோர்கள் என்னை வற்புறுத்தி தான் திருமணம் செய்து வைக்கிறார்கள் என்று நான் இசைக்கு முத்துவிடம் நாடகம் ஆடினேன். அதன் பிறகு இசைக்கு முத்து கொஞ்ச நாட்களாக என்னுடைய வாழ்க்கையில் தலையிடவும் இல்லை. நானும் வைரவசாமியை திருமணம் செய்து கொண்டு வாழ ஆரம்பித்தேன். ஆனால் அதன் பிறகுதான் எனக்கு ஒரு விஷயம் தெரிந்தது. இசைக்கு முத்துவை விட என்னுடைய கணவனான வைரவசாமி கட்டிலில் போதுமான அளவுக்கு செயல்படவில்லை என்பது எனக்கு தெரிய வந்தது. அதனால் நான் இசைக்கு முத்துவிடம் மீதே என்னுடைய கவனத்தையும் திசை திருப்பினேன். அதாவது என்னுடைய கணவன் என்னை படுக்கையில் திருப்திப்படுத்தாததால் நான் என்னுடைய முன்னாள் காதலான இசைக்கு முத்துவுடன் மீண்டும் பழகவும் ஆரம்பித்தேன். அதன் பிறகு நானே அவனுக்கு ஃபோன் செய்து மீண்டும் பழக்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டேன். என் கணவன் எப்போதெல்லாம் வெளியூருக்கு செல்கிறாரோ அப்போதெல்லாம் நான் இசைக்கு முத்துவை வீட்டுக்கு அழைத்து அவனுடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். திருமணமாகி 3 ஆண்டுகள் எனக்கு குழந்தை இல்லாததும் எனக்கு இது சாதகமாகவும் இருந்தது. ஏனால் குழந்தை இருந்தால் எங்களுடைய கள்ளக்காதலுக்கு அது இடையூறாக இருந்திருக்கும். எனக்கு குழந்தை இல்லாதது எனக்கு இது சாதகமாகவும் அமைந்தது. அதனால் நான் இசைக்கு முத்துவை நினைத்த போதெல்லாம் என் கணவன் இல்லாதது போது வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருந்து வந்தேன்.
நாட்கள் செல்ல செல்ல என்னுடைய நடத்தையில் என் கணவனுக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் என் கணவன் என்னை ரகசியமாகவும் கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அப்போதுதான் நான் ஒரு நாள் என்னுடைய கணவன் வெளியூருக்கு சென்றபோது நான் இசைக்கு முத்துவை வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருக்க இந்த விவகாரம் என் கணவனுக்கு தெரிய வந்தது. அதன் பிறகு என் கணவன் எங்களை கண்டிக்கவும் ஆரம்பித்தார். என்னுடைய தகாத உறவுக்கு இடையூறாகவும் இருந்தார். இசைக்கு முத்துவை சந்திக்கக்கூடாது, அவருடன் தனிமையில் இருக்கக்கூடாது என பல கண்டிஷன்களையும் போட்டார். இது எனக்கு ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியது. அப்போதுதான் எங்களுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய வைரவ என்னுடைய கணவனை கொலை செய்ய நானும் முடிவு செய்தேன். இது குறித்து என்னுடைய காதலான இசைக்கு முத்துவிடமும் தெரிவித்தேன். அவனுக்கும் என் மீது இருந்த ஆசையாலும் மோகத்தின் காரணமாகவும் என்னை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தான். நானும் இப்போது எனக்கு இசைக்கு முத்துவுக்கு வேலை இருப்பதால் என் கணவனை கொலை செய்துவிட்டு கொஞ்ச நாட்களுக்கு பிறகு நான் இசைக்கு முத்துவை திருமணம் செய்து கொண்டு அவருடன் வாழலாம் என முடிவு செய்தேன். அதனால் என் கணவனை நாங்கள் கொலை செய்வது ஒரு விபத்து போல இருக்க வேண்டும், அல்லது வேற ஏதாவது மர்ம நபர்கள் என் கணவனை கொலை செய்து விட்டார்கள் என்று ஊராரையும் போலீசாரையும் நம்ப வைக்க வேண்டும் என நாங்கள் திட்டமிட்டோம். என்ன செய்வது, எப்படி கொலை செய்வது என நாங்கள் யோசனையில் இருந்தோம். அப்போதுதான் நான் என்னுடைய காதலான இசைக்கு முத்துவிடம் ஒரு விஷயத்தை சொன்னேன். நானும் என்னுடைய கணவனும் தினமும் நாங்கள் என்னுடைய இருசக்கர வாகனத்தால் வேலைக்கு செல்வேன். இரவுதான் நானும் அவரும் வீட்டுக்கு வருவோம். அப்போது நடுவங்குறிச்சி சமத்துவபுரத்தில் இருக்கக்கூடிய காட்டுப்பகுதியை கடந்துதான் நாங்கள் என்னுடைய வீட்டுக்கு வருவோம். அதனால் இந்த வரும் வழியில் எங்காவது ஒரு இடத்தில் வைத்து என் கணவனை நீங்கள் என்னிடம் வந்து நகைகளை கொள்ளையடிப்பது போல என் கணவனுடன் பிரச்சனை செய்து அவரை அடித்து கொலை செய்து விடுங்கள். போலீசார் வந்து கேட்டால் என் நகைகளை பறிக்கும் போது என் கணவன் தடுத்து விட்டார், அதனை தடுக்க முயன்றார். அப்போது வந்த மர்ம கும்பல் என் கணவனை அடித்து கொலை செய்துவிட்டு என் நகைகளை பறித்து சென்று விட்டார் என நானும் நாடகமாடுவேன் என என் காதலனிடம் கூறினேன். அதன் பிறகு என்னுடைய காதலன் அவருடைய நண்பரான அவருடைய பகுதியை சேர்ந்த அவருடைய நண்பர் இருவரையும் சேர்த்து கொண்டார். காளிராஜா மற்றும் அங்குராஜ் இரண்டு பேரையும் சேர்த்து கொண்டார். அவர்கள் என்னுடைய கணவனை கொலை செய்ய பணம் கேட்டார்கள். அப்போதுதான் இசைக்கு முத்து என்னிடமும் சொன்னான், அவர்கள் பணம் கேட்கிறார்கள் என்று. அப்போது என்னுடைய நிதி நிறுவனத்துக்கு வா, நான் உனக்கு ஒரு 50,000 முதல் 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி தருகிறேன். அந்த பணத்தை நீ உன்னுடைய நண்பர்களான காளிராஜுக்கும் அங்குராஜுக்கும் கொடுத்துவிடு. அதன் பிறகு அவருடன் கூட்டு சேர்ந்து என் கணவனை கொலை செய்துவிடு. அதன் பிறகு என்னுடைய கணவனின் இன்சூரன்ஸ் பணம் வரும், அதை வைத்து வாங்கிய கடனையும் அடைத்து விடலாம் என நானும் கூறினேன். அதற்கு இசைக்குமுத்துவும் சம்மதம் தெரிவித்தான். அதன் பிறகு இசைக்குமுத்து அவருடைய நண்பர்களான காளிராஜ் மற்றும் அங்குராஜ் இருவரையும் அழைத்து கொண்டு நான் சொன்ன அந்த நடுவங்குறிச்சி சமத்துவபுரம் மற்றும் நான் என்னுடைய வீட்டிலிருந்து என்னுடைய வீடான வென்றிலிங்கபுரத்திலிருந்து வீரசிகாமணிபுரம் செல்லக்கூடிய இந்த பாதையில் எந்த இடத்தில் வைத்து என் கணவனை கொலை செய்ய ஏதுவாக இருக்கும், சரியான இடமாக இருக்கும் என தேர்வு செய்யுங்கள் என நான் கூறியிருந்தேன். அதன் பிறகு இந்த மூன்று பேரும் சேர்ந்து அங்கு எந்தெந்த பகுதிகளெல்லாம் சிசிடிவி காட்சி கேமராக்கள் இருக்கிறது, எந்தெந்த பகுதியிலெல்லாம் கேமராக்கள் இல்லை, எந்த பகுதியை வைத்து இருட்டில் நாம் கொலை செய்ய நமக்கு சாதகமாக இருக்கும் என அலசி ஆராய்ந்து ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து விட்டார்கள்.
அதன் பிறகு என்னிடமும் சொன்னார்கள், நடுவங்குறிச்சி சமத்துவபுரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டு பகுதி தான் நம்முடைய திட்டத்திற்கு சரியான இடம். அங்குதான் சிசிடிவி கேமராக்கள் இல்லை, அதனால் இருட்டாகவும் இருக்கிறது, நமக்கு அது சாதகமாக இருக்கும் எனவும் கூறினார்கள். நானும் இந்த திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டேன். சம்பவத்தன்று நடுவங்குறிச்சி டாஸ்மாக் கடைக்கு சென்று மது அருந்திவிட்டு என்னுடைய காதலனும் அவருடைய நண்பர்களும் அவர்கள் குறித்து வைத்த அந்த ஸ்பாட்டில் வந்து காத்து கொண்டிருந்தார்கள். நானும் வழக்கம் போல கடையை மூடிவிட்டு, நிதி நிறுவனத்தை மூடிவிட்டு வீட்டுக்கு செல்லும்போது நான் இசைக்கு முத்துவுக்கு தகவல் சொன்னேன். நான் என் கணவனிடம் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னேன். அவர்கள் எங்களுக்கு முன்பாக அங்கு சென்று காத்து கொண்டிருந்தார்கள். அப்போது நாங்கள் சென்றதும் எங்களை வழிமறித்து என்னுடைய நகையை பறிப்பது போல நாடகமாடினார்கள். அப்போது என் கணவன் அதனை தடுக்க முயற்சி போது அவர்கள் வைத்திருந்த கட்டை உள்ளிட்ட ஆயுதங்களால் என் கணவனை சரமாரியாக தாக்கி அந்த இடத்திலேயே துடிக்க துடிக்க கொலையும் செய்தார்கள். அதன் பிறகு போலீசார் இதனை நம்ப வேண்டும் என்பதற்காக நான் என் கழுத்தில் அணிந்திருந்த சில நகைகளை கழட்டி அவரிடம் கொடுத்து அனுப்பி வைத்தேன். அதன் பிறகு அந்த வழியாக வாகனங்களை எல்லாம் நிறுத்தி என்னிடம் நகையை பறித்துவிட்டு என் கணவனையும் அடித்துவிட்டு மர்ம கும்பல் தப்பிச் சென்றதாக கூறி அழுது புரண்டு நாடகம் ஆடினேன். அதன் பிறகு உடனடியாக அங்கு வந்த வாகன ஓட்டிகள் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் செய்து என்னுடைய கணவனை உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். இந்த தகவலை உடனடியாக போலீசாருக்கும் தெரிவித்தார்கள். சேந்தமரம் போலீசாரும் உடனடியாக மருத்துவமனைக்கு வந்தார்கள். ஆனால் மருத்துவர்கள் என் கணவனின் உடலை பரிசோதனை செய்துவிட்டு அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் கூறினார்கள். அதன் பிறகு என்னுடைய கணவனின் உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனை செய்வதற்காக அனுப்பியும் வைத்தார்கள். அதன் பிறகு என்னிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணையும் செய்தார்கள். நானும் போலீசாரிடம் இதே தான் சொன்னேன். நானும் என் கணவனும் வேலையை முடித்துவிட்டு வரும் வழியில் மர்ம கும்பல் எங்களை வழிமறித்து என் நகையை பறித்தார்கள். அப்போது என் கணவன் அதனை தடுக்க முயற்சி செய்தார். அதன் மர்ம கும்பல் சரமாரியாக என் கணவனை கட்டை உள்ளிட்ட ஆயுதங்களால் அடித்து கீழே போட்டுவிட்டு என்னுடைய நகையையும் பறித்துவிட்டு சென்றார்கள். அதன் பிறகு நான் வரக்கூடிய வாகனங்களை நிறுத்தி என் கணவனை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு வந்தேன். ஆனால் மருத்துவர்கள் என் கணவனை பரிசோதனை செய்துவிட்டு அவர் இறந்துவிட்டதாக கூறினார்கள் என்று சொல்லி நான் கதறி அழுது நாடகமாடினேன். போலீசாருக்கோ என் மீதுதான் சந்தேகம். அதனால் போலீசார் இந்த பகுதியில் இதுவரைக்கும் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்ததும் இல்லை, இதுதான் முதல் முறை. அதனால் போலீசாருக்கு என் மீது பலத்த சந்தேகமும் ஏற்பட்டது. அதன் பிறகு போலீசார் என்னுடைய நம்பரையும் வாங்கி கொண்டார்கள். அதன் பிறகு போலீசார் சம்பவம் நடந்த அன்று அந்த பகுதியில் என்னென்ன நம்பர் எல்லாம் பதிவாகியுள்ளது என்று டவரிலிருந்து அந்த எண்களை எல்லாம் சேகரித்தார்கள். அதே போல நான் அந்த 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 நம்பரில் எந்த நம்பருடன் நான் ஏதாவது பேசி இருக்கிறேனா, எனக்கும் அந்த அந்த டவர் லொக்கேஷனில் பதிவான நம்பருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போதுதான் நான் இசைக்கு முத்துவுடைய நம்பர் அந்த டவர் லொக்கேஷனில் பதிவாகி இருந்தது. நானும் இசைக்கு முத்துவுடன் அடிக்கடி பேசியிருப்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். இதனால் போலீசார் தீர்மானித்து விட்டனர், இது எதிர்பாராத நடந்த ஒரு விபத்து அல்ல, இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு கொலை என்பதையும் போலீசார் முடிவு செய்தனர். அதன் பிறகு போலீசார் என்னிடம் வந்து, உனக்கு யார் அந்த இசைக்கு முத்து, அவனுக்கும் உனக்கும் என்ன தொடர்பு, நீனும் அவனும் அதிக நேரம் பேசி இருக்கிறீர்கள், எங்களுக்கு ஆதாரம் இருக்கிறது, சம்பவத்தன்று கூட நீ உன்னுடைய கணவன் இறந்த அந்த இடத்திற்கு சென்று நாங்கள் ஆய்வு செய்தோம், அங்கு இசைக்கு முத்துடைய நம்பரும் அங்கு பதிவாகி இருக்கிறது, என்ன நடந்தது என்று என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்டார்கள். அப்போதுதான் நாங்கள் வசமாக மாட்டிக்கொண்டோம் என்பது எனக்கு தெரிந்துவிட்டது. தப்பிக்க வழியில்லை. எதற்காக போலீசாரிடம் தேவையில்லாமல் அடி வாங்க வேண்டும் என நினைத்து நானும் வேறு வழி இல்லாமல் அனைத்து உண்மைகளையும் நானும் ஒப்புக்கொண்டேன். நான் பள்ளி பருவத்திலிருந்தே இசைக்கு முத்துவை காதலித்து வந்தேன். ஆனால் இந்த திருமணத்துக்கு என் பெற்றோர்கள் சம்மதிக்காததால் நான் என்னுடைய கணவனான வைரவசாமியை நான் திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் அதன் பிறகுதான் அவர் கட்டிலில் போதிய அளவில் பலசாலி இல்லை என்பதையும் நான் தெரிந்து கொண்டு மீண்டும் என்னுடைய காதலனான இசைக்குமுத்துடன் என்னுடைய கள்ளத்தொடர்பை நான் தொடர்ந்தேன். என்னுடைய உடல் தேவைக்காக என் கணவன் வீட்டில் இல்லாத சமயத்திலெல்லாம் இசைக்குமுத்துவை அழைத்து அவனுடன் நான் தனிமையில் இருந்து வந்தேன். இந்த விவகாரம் என் கணவனுக்கு தெரிந்து அவர் என்னுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததால் நான் திட்டமிட்டு கொலை செய்து நகைக்காக நடந்தது கொலையைப் போல நான் செட்டப் செய்தேன். ஆனால் போலீசார் துரிதமாக விசாரணை செய்து நான் தான் இதை செய்தேன் என்பதையும் கண்டுபிடித்து விட்டீர்கள் என நான் வாக்குமூலமாகவும் அளித்தேன். அதன் பின் நான் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் போலீசார் கொலை வழக்காக பதிவு செய்து தலைமறைவாக இருந்த என்னுடைய காதலனையும் அவரது நண்பனையும் வலைவீசி தேடி தனிப்படைகள் அமைத்து அவர்களையும் கைது செய்தனர். அதன் பிறகு எங்கள் மூவரையும் தென்காசி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி பாளையங்கோட்டை சிறையிலும் போலீசார் அடைத்துவிட்டனர். இந்த சம்பவமானது எங்கள் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.